ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே மீண்டுமாக உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலும் கூட கர்த்தரை ஆராதிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான இந்த நல்ல தருணத்திற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ நல்லவராக, வல்லவராக, போதுமானவராக இருந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலும் கூட நாம் அவரை ஆராதிக்கவும் அவரை துதிக்கவும் அவரை மகிமைப்படுத்துகிறதற்கும் கர்த்தர் ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய சுத்த கிருபையாக இருக்கிறது. இந்த நாளிலும் நாம் கொஞ்ச நேரம் தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். இந்த உலகத்திலே வாழுகிறதான மனிதர்கள் எல்லாருமே தாங்கள் உயர்ந்திருக்கும்படியாக விரும்புகிறார்கள். தங்களுடையதான பெயர் ஓங்கி இருக்கும்படியாக விரும்புகிறார்கள். எதை செய்தாலும் தங்களுடைய பெயருக்காகவே செய்கிறவர்களாக அநேக ஜனங்கள் காணப்படுகிறார்கள். சில இடங்களிலே வேலை செய்கிறதான இடங்களிலே கூட நாம் பார்க்கிறதான போது அநேக ஜனங்கள் வேலை செய்வார்கள். ஆனால் ஒருவர் செய்திருக்கிறதான வேலையை இன்னொருவர் எடுத்து சென்று காட்டி நல்ல பெயர் வாங்குகிறதான வேலையாட்கள் கூட அநேக அலுவலகத்திலே இருக்கிறார்கள். சில நேரங்களிலே நாமும் கூட அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை இருந்திருப்போம். அப்படி உலகத்திலே வாழுகிறதான கிறிஸ்தவர்களோ, கிறிஸ்துவை அறியாதவர்களோ, படித்தவர்களோ, படிக்காதவர்களோ, எளியவர்களோ, யாராக இருந்தாலும் தங்களுடைய பெயருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜனங்கள் விரும்புகிறவர்களாக இருப்பார்கள். இந்த நாளிலும் கூட மனிதர்களுடையதான கோபுரமும் தேவனுடையதான வல்லமையும் என்கிறதான தலைப்பிலே ஆதியாகமம் பதினொன்றாவது அதிகாரத்திலிருந்து வசனம் ஒன்று முதல் ஒன்பது வரையிலும் நாம் இந்த வேளையிலே தியானிக்க போகிறோம். இந்த ஆதியாகமம் பதினொன்றாவது அதிகாரம் வசனம் ஒன்று முதல் ஒன்பது வரையிலும் பாபேல் கோபுரத்தை பற்றி குறிப்பிடுகிறதாக இருக்கிறது. நாம் எல்லாருக்குமே தெரிந்ததான பகுதிதான் இது. இதிலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். ஜனங்கள் தங்களுடைய நாமத்திற்கு என்று சொல்லி, தங்களுடைய பெயருடையதான புகழுக்கு என்று சொல்லி ஒரு மிக பிரமாண்டமான பெரிய கோபுரத்தை அவர்கள் கட்ட வேண்டும் என்று சொல்லி எல்லாருமாக ஒன்று சேர்ந்து அதில் ஆரம்பிக்கிறார்கள். அதற்கு என்று சொல்லி செங்கல் மற்ற விதமான பொருட்களை எல்லாம் அவர்கள் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். செய்ய ஆரம்பித்து கோபுரத்தை கட்டுகிறார்கள். கட்ட ஆரம்பிக்கிறதான போது தங்களுடைய பெயருக்காக தங்களுடைய பெயர் ஓங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லி அதை கட்ட ஆரம்பிக்கிறார்கள். தேவன் இதை பார்க்கிறார், கடந்து வருகிறார். இதை முற்றுமையாக அதை குழப்புகிறவராக காணப்படுகிறார். தேவனுடைய நாமம் மகிமை அடையும்படியாக அவர் செய்கிறார். இந்த சம்பவம் தான் இதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியை நாம் இரண்டு பகுதிகளாக பார்க்க போகிறோம். வசனம் ஒன்றிலிருந்து நான்கு வரையிலும் ஒரு பகுதி, வசனம் ஐந்திலிருந்து ஒன்பது வரையிலும் ஒரு பகுதியாக பார்க்க போகிறோம். வசனம் ஒன்றிலிருந்து நான்கு வரையிலும் இந்த பகுதி மனிதனுடையதான நோக்கமும் அவனுடையதான பெருமையும் குறித்து இது சொல்லுகிறது. ஆதியாகமம் பதினொன்றாவது அதிகாரம் வசனம் ஒன்றிலிருந்து நான்கு வரையிலும் படிக்கலாம். பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது.
ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநேயார் தேசத்திலே சமபூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கலும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக்க பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். இந்த பகுதியிலே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, பூமியிலே ஒரே விதமான பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்ததான ஒரு காலம். இந்த காலத்திலே இந்த ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணி சிநேயார் என்கிறதான தேசத்திற்கு வந்து சமபூமியை கண்டு அங்கே தங்கியிருக்கிறார்கள். இந்த ஜனங்கள் என்று சொல்லும்போது யார் என்று பார்த்தால், நம் ஆதியாகமம் ஆரம்பத்திலிருந்து நாம் ஒரு சில அந்த பின்னணியத்தை பார்க்கிறதான போது, ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்தை நாம் பார்க்கிறதான போது, தேவன் இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ளதான எல்லா குடிகளையும் அவர் உண்டாக்குகிறார். இரண்டாவது அதிகாரத்திலே பார்க்கும்போது தேவன் மனிதனை உருவாக்குகிறார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை உருவாக்கி இந்த பூமியிலே பலுகி பெருக செய்யுங்கள் என்கிறதான ஒரு கட்டளையை தேவன் அவர்களுக்கு கொடுக்கிறார். தேவன் இவர்களோடு உலாவுகிறவராக இருக்கிறார். தேவன் இவர்களோடு நல்ல உறவை வைத்திருக்கிறவராக இருக்கிறார். ஆனால் மூன்றாவது அதிகாரம் ஆதியாகமத்தில் வருகிறதான போது தேவன் கொடுத்ததான கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாதபடிக்கு இவர்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்கிறார்கள். கீழ்ப்படியாமல் போய் அந்த பாவத்தில் ஈடுபடுகிறார்கள். தேவன் இவர்களை அமர்த்தியிருந்ததான அந்த தோட்டத்திலிருந்து இவர்களை துரத்தி விடுகிறார். ஆதியாகமம் நான்காவது அதிகாரத்திற்கு நேராக வருகிறதான போது இந்த மனிதர்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறார்கள். அவர்களுடையதான பெயர் காயின், ஆபேல் என்கிறதான பெயர். இப்போது தேவன் இந்த பிள்ளைகள் வளர்ந்து வருகிறதான போதும் இதே விதமான கட்டளையை, கீழ்ப்படிதலை தேவன் இவர்களிடத்திலிருந்தும் எதிர்பார்க்கிறார். இந்த இரண்டு பிள்ளைகளும் தேவனுக்கு என்று சொல்லி காணிக்கையை கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஒருவருடையதான காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொள்ளுகிறார். அதாவது ஆபேலையும் அவருடைய காணிக்கையும் தேவன் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆனால் காயினையும் அவருடைய காணிக்கையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் இருவருக்குமே நன்றாக தெரியும், தேவன் ஒரு சிறந்ததான காணிக்கையை அவர்கள் எதிர்பார்க்கிறார் என்கிறது தெரியும். ஆனால் அதிலும் இந்த காயின் கீழ்ப்படியாமல் போகிறான். காயின் கோபம் உண்டவனாகி தன்னுடைய சகோதரனை அவன் கொல்லுகிறான். இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். எனவே நான் அப்படியே மேலோட்டமாக கடந்து செல்ல விரும்புகிறேன். தன்னுடைய சகோதரனை கொன்றதற்கு அப்புறமாக ஐந்தாவது அதிகாரத்தை நாம் பார்க்கிறதான போது ஆதாமுடையதான வம்சம் அந்த வரலாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நோவா வரையிலுமான அந்த வம்ச வரலாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போது நோவா தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதன், தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்ததான ஒரு மனிதன், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினதான ஒரு மனிதனாக அந்த மனிதர் காணப்படுகிறார். அந்த சூழ்நிலையிலே தேசத்திலே காணப்பட்டதான தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவனுக்கு விரோதமாக எழும்புகிறதான காரியங்கள், இது எல்லாமே மிகவும் கொடிதாக இருக்கிறது. தேவன் அந்த பூமியை அழிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் திட்டமிடுகிறார். நோவாவையும் அவருடைய குடும்பத்தையும் எல்லா விதமான விலங்குகள், பறவைகள், எல்லா விதமான ஒவ்வொரு ஜோடி ஜோடாக பாதுகாத்து வைக்கிறார். இப்போது இந்த ஆறாவது அதிகாரத்திலிருந்து இந்த ஜலப்பிரளயம் வருகிறது. ஒன்பதாவது அதிகாரம் வரையிலும் அது கடந்து வருகிறது. பத்தாவது அதிகாரத்திலே வருகிறதான போது இந்த நோவாவுடையதான பிள்ளைகள், அவருடையதான சந்ததியாருடையதான வம்ச வரலாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நோவாவுடையதான வம்ச வரலாறிலிருந்து வந்ததான இந்த ஜனங்கள் இப்போது நடந்து வருகிறார்கள். சிநேகார் என்கிறதான சமபூமி வழியாக வருகிறதான போது இனிமேல் நாம் எங்கேயும் போக வேண்டாம், இங்கே தங்கி இருக்கலாம் என்று சொல்லி இப்போது இவர்கள் இங்கே தங்கி இருக்கிறார்கள். இப்போது தங்கி இருக்கிறார்கள். இவர்களுள்ளதாக ஒரே பேச்சு தான் இருக்கிறது, ஒரே மொழிதான் காணப்படுகிறது. ஆனால் இவர்களுக்குள்ளதாக ஒரு சில விதமான சிந்தனைகள் கடந்து வருகிறது. என்ன சிந்தனை என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய பெயர் புகழ்ந்திருக்கும்படியாக அவர்கள் விரும்புகிறார்கள். படிக்கலாம் வசனம் மூன்றும் நான்கும். அவர்கள் நாம் செங்கோல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கலும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளவு சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேருண்டாக்க பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். இந்த மனிதர்களுக்கு இதிலே ரெண்டு விதமான காரணங்கள் காணப்படுகிறது. ஒன்று, நாம் எல்லாருமாக ஒன்றாக இருப்போம், நாம் சிதறிவிடக் கூடாது என்கிறதான ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த மனிதர்களுடையதான பார்வையிலே ஒருவேளை அது நல்லதாக படலாம். ஆனால் தேவன் அவர்கள் பூமி எங்கும் கடந்து சென்று பலுகி பெருக வேண்டும் என்று சொல்லி விரும்பினார். இரண்டாவதாக என்னவென்று சொன்னால், தங்களுடைய பெயர் புகழ்ந்திருக்கும்படியாக விரும்புகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இதே விதமான காரணங்களை நாம் அநேகருடைய வாழ்க்கையிலே பார்க்க முடியும். அநேக ஊழியங்களிலும் கூட அதை நாம் பார்க்க முடியும். தங்களுடையதான ஊழியம் ஓய்ந்திருக்க வேண்டும் அதற்கு என்று சொல்லி எல்லா விதமான காரியங்களையும் ஜனங்கள் செய்கிறவர்களாக இருப்பார்கள். இப்போதுடையதான காலகட்டத்தில் நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், தங்களுடையதான சோசியல் மீடியாக்கள், YouTube அப்படி இப்படி என்று சொல்லி எல்லாமே உயர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். ஆனால் அநேக நேரங்களிலே சபையிலே தேவனை ஆராதிக்கிறதற்கு பதிலாக மற்ற விதமான ஆராதனைகள் எல்லாம் கடந்து வருகிறதாக இருக்கிறது. ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய ஊழியங்கள் தேவனுக்கென்று செய்கிறதான என்ன விதமான காரியங்களாக இருந்தாலும் அது தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும், நம்முடைய நாமத்திற்காக என்று சொல்லி அல்ல. இந்த ஜனங்கள் தங்களுடைய பெயருக்காக அவர்கள் சில விதமான காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே பார்க்கிறதான போது, இந்த ஜனங்களிடத்தில் தேவன் உருவாக்கிறதான ஜனங்களிடத்தில் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லி.
ஆனால் இப்போ இந்த பதினொன்றாவது அதிகாரத்தில் வரும்போது இந்த ஜனங்கள் மற்ற இடங்களுக்கு பூமியை அவர்கள் பலுகி பெருக விரும்பவில்லை. மாறாக அவர் தங்களுடைய பெயரை மாத்திரமே உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் விரும்புகிறவர்களாக இருக்கிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான தேவ ஜனங்களே, மனிதனுடையதான மேன்மை அவனை அநேக நேரங்களிலே விழ தள்ளுகிறதாக இருக்கிறது. நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, விழுதலுக்கு முன்னானது மேன்மையாக காணப்படுகிறது. ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையிலே சறுக்கி விழுகுகிறானே என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையிலே அகந்தையும் பெருமையும் காணப்படுகிறதாக இருக்கிறது. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலும் கூட அது காணப்படுகிறதாக இருக்கிறது. என்னால் இவைகளெல்லாம் செய்ய முடிகிறது, இந்த விதமான தாலந்துகள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிறது, ஆண்டவருக்கு என்று சொல்லி அநேக விதமான காரியங்களை நான் செய்கிறேன் என்கிறதான நான் என்கிறதான அந்த பெருமை அநேக நேரங்களிலே காணப்படுகிறது. அந்த பெருமையின் காரியங்களை நான் உதறி வைத்துவிட்டு நாம் எல்லாவற்றையுமே குப்பையும் நஷ்டமும் என்று எண்ணி தேவனை மாத்திரமே சார்ந்திருக்க வேண்டியது அவசியம். அநேக விதமான உதாரணங்களையும் சாட்சிகளையும் என்னால் சொல்ல முடியும். ஆனால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் தன்னுடைய வாழ்க்கையின் உயர்வுக்கு என்று சொல்லி அநேக விதமான திட்டங்களை அவன் வைத்திருக்கலாம். ஆனால் தேவனுடையதான ஆலோசனை அது என்னென்றைக்கும் நிலை நிற்கிறதாக இருக்கிறது என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் அநேக விதமான முயற்சிகளிலே தன்னுடைய மேன்மைக்கு என்று சொல்லி அவன் ஈடுபடுவான். ஆனால் கர்த்தருடைய ஆலோசனை அது நிலை நிற்கிறதாக இருக்கிறது. அருமையான தேவனுடைய ஜனங்களே, உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையை நாம் சோதித்து பார்க்க வேண்டியது அவசியம். நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள்ளதாக எப்படி காணப்படுகிறதாக இருக்கிறது? நாம் செய்கிறதான ஒவ்வொரு காரியங்களும் பெருமைக்கு என்று செய்கிறோமா அல்லது தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கு என்று செய்கிறோமா? நாம் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கு என்று செய்ய வேண்டியது மிகவும் அவசியமானதாக காணப்படுகிறது. இந்த ஜனங்களுடைய பாபேல் கோபுரத்தை அவர்கள் கட்ட வேண்டும் என்கிறதான ஒரு நோக்கம் இருந்தது. அதோடு கூட சேர்ந்து ஒரு பெருமையும் அவருடைய வாழ்க்கையில காணப்பட்டதாக இருந்தது. தேவனுடைய நோக்கத்தை அவர்கள் விட்டுவிட்டு தங்களுடைய நோக்கத்திற்காகவும், தேவனுடைய பெயரை அவர்கள் விட்டுவிட்டு தங்களுடைய பெயருக்காகவும் அவர்கள் முனைகிறவர்களாக காணப்பட்டார்கள். என்றைக்கு நாம் தேவனை மறந்துவிட்டு தேவனுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வண்ணமாக நாம் செயல்படுகிறோமோ அன்றைக்கே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பாதிப்பு உருவாகுகிறதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் உயர்வுகள் கீழே வருகிறதாக இருக்கிறது. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு அவர் கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக பகுதியிலே நாம் பார்க்கிறதான போது வசனம் ஐந்திலிருந்து ஒன்பது வரையிலும் பார்க்கிறதான போது தேவன் அவருடைய மகத்துவம் அவருடைய வல்லமையும் குறித்து நாம் அதிலே பார்க்க முடியும். படிக்கலாம் வசனம் ஐந்திலிருந்து ஒன்பது வரையிலும். மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதற பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டப்படுகிறது விட்டுவிட்டார்கள். பூமி எங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியினால் அதன் பேர் பாபேல் எனப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமி எங்கும் சிதற பண்ணினார். இந்த ஜனங்கள் அவர்கள் கோபுரத்தை கட்ட ஆரம்பிக்கிறார்கள். கோபுரத்தை கட்ட ஆரம்பித்த மாத்திரத்திலே ஒரு சில விதமான காரியங்களை தேவன் பார்க்கிறவராக இருக்கிறார். தேவன் பார்த்து அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், முதலாவதாக அவர் இறங்கி வருகிறவராக காணப்படுகிறார். எப்போது ஒரு மனிதன் தேவனுக்கு எதிராக தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகிறானோ அப்போது அவனுடைய வாழ்க்கையில தேவன் இறங்கி வந்து அவரை மறுரூபமாக்க வேண்டும் என்று கர்த்தர் முயற்சிக்கிறார். நம் ஆதியாகமத்திலே பார்க்கிறதான போது ஆதாமும் ஏவாளும் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள். தேவனுக்கும் இவர்களுக்கும் ஒரு நெருங்கினதான ஒரு உறவு இருந்தது. ஆனால் இவர்கள் கீழ்ப்படியாமல் போனதான போது தேவன் அவர்கள் மத்தியிலே கடந்து வந்தவராக இருக்கிறார். இந்த இடத்திலே பார்க்கிறதான போது ஜனங்கள் வானத்தை தொடும் அளவும் தங்களுடைய பெயர் ஓங்கி இருக்கும் மட்டும் கோபுரத்தை கட்டுகிறார்கள், நகரத்தை கட்டுகிறார்கள். தேவன் அதை பார்த்து இறங்கி வருகிறவராக இருக்கிறார். நாம் எப்போது தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் போகிறோமோ, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகிறோமோ, தேவனுக்கு விரோதமாக எழும்பி அவருக்கு நாம் கீழ்ப்படியாமல் போகிறோமோ, அந்த நேரத்தில் தேவன் இறங்கி வருகிறவராக இருக்கிறார். தேவன் இங்கே இறங்கி வருகிறார். இறங்கி வந்து அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த ஜனங்களுடையதான யோசனைகளை அவர் அறிகிறவராக இருக்கிறார். அதே வசனத்திலே பார்க்கிறதான போது அது சொல்லுகிறது, இந்த ஜனங்கள் தாங்கள் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபட மாட்டாது என்று சொல்லி தங்களுக்குள்ளதாக அவர்கள் பெருமை பாராட்டுகிறார்கள். அவர்கள் எதை செய்ய ஆரம்பித்தார்களோ இது ஒருபோதும் தடைபடாது, இது தொடர்ந்து வானத்தை எட்டுகிறது வரையிலும் அது கட்டிக்கொண்டே இருக்கும், அல்லது உயர்ந்து கொண்டே இருக்கும் என்கிறதான ஒரு தற்பெருமை இந்த ஜனங்களுக்குள்ளதாக வருகிறது. தேவன் இறங்கி வருகிறார். இவர்களுடையதான எண்ணங்களை அவர் அறிகிறார். அவருடைய எண்ணம் பெருமையின் எண்ணமாக இருக்கிறது. தாங்கள் நினைத்தது, தாங்கள் ஆரம்பித்தது ஒருபோதும் தடைப்படாது என்கிறதை அவர்கள் இங்கே சொல்லுகிறார்கள். யோபு சொல்லுகிறார் பாருங்கள், யோபு நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவனை அந்த அளவுக்கு அதிகமாக அறிந்து புரிந்து கொண்டவராக யோபு சொல்லுகிறார், தேவரே நீ சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது என்கிறது யோபு சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் செய்ய நினைத்தது அது ஒருபோதும் தடைப்படாது. சங்கீதம் முப்பத்தி மூன்று வசனம் பத்திலும் பதினொன்றிலும் பார்க்கிறதான போது கர்த்தருடைய ஆலோசனை அது நிலை நிற்கிறதாக இருக்கிறது. தேவனுடைய திட்டங்கள் அது ஒருபோதும் தடைப்படாததாக இருக்கிறது. தேவனுடைய திட்டங்கள் அது எப்போதும் ஓங்கி நிற்கிறதாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் குறித்து வைத்திருக்கிறதான அந்த திட்டங்கள் அது தடைபடாதபடிக்கு நகர்ந்து செல்லுகிறதாக இருக்கிறது. அநேக நேரங்களிலே நாம் செய்ய நினைத்ததான காரியங்கள் அது தடைப்பட்டு போகலாம். ஆனால் தேவரீர் அவர் செய்ய நினைத்தது சகலமும் அது ஒருபோதும் தடைப்படாது, அது நிறைவேறுகிறதாக இருக்கிறது. சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே தாமதமாகிறதை போல தோன்றலாம், அல்லது நடைபெறாததை போல தோன்றலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது, ஒருபோதும் தடைப்படாமல் நடந்து கொண்டிருக்கிறதாக இருக்கிறது. தேவன் இவர்கள் கட்டுகிறதை பார்க்க வேண்டும் என்று சொல்லி தேவன் இறங்கி வருகிறார். அவருடைய எண்ணங்களை அறிகிறார். மூன்றாவதாக அதே வசனத்தை நாம் பார்க்க முடியும், அவர்களை சிதற பண்ணுகிறார். சிதறி போக பண்ணின தேவனாக காணப்படுகிறார். எதற்காக தேவன் இவர்களை சிதறி போக பண்ண வேண்டும்? தேவனுடையதான நோக்கம் இவர்கள் பலுகி பெருக வேண்டும் என்கிறதான கட்டளை தேவன் ஏற்கனவே கொடுத்திருந்தார். ஆனால் இவர்கள் இப்போது இதே இடத்துல இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். நீங்களும் நானும் சிதறி போகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆதி திருச்சபையிலே நாம் பார்க்கிறதான போது சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து தேவனுடைய வசனத்தை பிரசங்கித்தார்கள் என்று சொல்லி, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் விழுந்ததான ஒரு கடமை என்னவென்று சொன்னால், நாம் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த யெகோவா தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கு என்று சொல்லி இந்த ஜனங்கள் அவர்கள் வாழ வேண்டும், அல்லது பலுகி பெருக வேண்டும், தேவனுக்கு என்று சொல்லி அவர்கள் ஜீவிக்க வேண்டும் என்கிறதான் தேவனுடைய கட்டளை. ஆனால் இவர்கள் தங்களுடைய பெயருக்காக எழும்புகிறார்கள். இந்த யெகோவா தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக நீங்களும் நானும் எழும்புகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நான்காவதாக இந்த தேவன் அவர் இறங்கி வந்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவருடைய பாஷையை தாறுமாறாக்குகிறவராக இருக்கிறார். இவர்கள் ஒரே பாஷை தான் இருக்கிறது, ஒரே பேச்சு தான் இருக்கிறது. ஆனால் தேவன் இறங்கி வந்து இவர் பாஷையை தாறுமாறாக்குகிறார். ஏனென்று சொன்னால், தேவனுடைய நாமம் மாத்திரமே மகிமைப்பட வேண்டும் என்று தேவ திட்டமாக நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டியதான கனத்தையும் மகிமையும் கொடுக்காமல் இருக்கும்போது சில விதமான காரியங்களை தடுமாறுகிறதாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டியதான துதியும் கனமும் மகிமையும் கொடுக்க வேண்டும். அதை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜனங்கள் தேவனுக்கு கொடுக்க வேண்டியதான மகிமையை அவர்கள் கொடுக்கவில்லை. தேவன் அவருடைய பாஷையை தாறுமாறாக்குகிறார். நான் ஒருவேளை இவ்வாறாக புரிந்து கொள்ளுகிறேன். இப்போது ஒரு கூட்டத்தில் இருக்கிறதான ஜனங்கள் அந்த கட்டிடத்தை கட்டுகிறார்கள். ஒரு கூட்டத்தில் இருக்கிறதான ஜனங்கள் அந்த கட்டிடத்தை கட்டுகிறதற்கு அவர்கள் உதவி செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். இப்போது கட்டிடத்தை கட்டுகிறவர்கள் அவர்கள் செங்கோல் கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த ஜனங்கள் தேவன் பாஷையை தாறுமாறாக்கினபடியினால் இவர்கள் கீழுக்கு பதிலாக இவர்களும் செங்கலை கொண்டு கொடுத்திருக்கலாம். மேலே இருக்கிறவர்கள் மறுபடியுமாக செங்கல் கேட்டிருக்கலாம், இவர்களும் செங்கல் கொண்டு கொடுத்திருக்கலாம். அப்படி பாஷை தாறுமாறாகிறது, இவர்கள் சிதறி போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இந்த சம்பவம் நாம் எல்லாருக்குமே அந்த பெந்தகோஸ்தே தினத்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிறதாக இருக்கிறது. தேவ ஜனங்கள் கூடியிருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருகிறார். பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருகிறதான மாத்திரத்திலே ஜனங்கள் அந்நிய பாஷையிலே பேச ஆரம்பிக்கிறார்கள். விதவிதமான நாவுகளால், விதவிதமான மொழிகளினால் அவர்கள் பேச ஆரம்பிக்கிறார்கள். தேவனோடு கூட அவர்கள் பேச ஆரம்பிக்கிறார்கள். அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கொடுத்திருக்கிறதான ஒரு திட்டமாக இருக்கிறது. நாம் இந்த உலகம் முழுவதும் கடந்து சென்று அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இந்த ஜனங்கள் இந்த கோபுரத்தை கட்டுகிறதான போது எந்த விதமான ஒரு கட்டட ஆட்களையோ அல்லது கட்டட நிபுணர்களை அவர்கள் அணுகியிருக்க மாட்டார்கள், அல்லது தேவனையும் இவர்கள் அணுகியிருக்க மாட்டார்கள். தங்களுடைய சொந்த எண்ணங்களினாலே அவர்கள் செயல்படுகிறார்கள். தேவன் அதை தாறுமாறாக்குகிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் நாம் தேவனை முன்னிறுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கிறவராகவும் காணப்படுகிறார். மனிதனுடைய எண்ணங்கள் தாறுமாறாகிறதாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய எண்ணம் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுகிறதாக இருக்கிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறதான பாடம் என்ன? தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். கர்த்தருக்கு முன்பதாக நாம் எப்போதும் தாழ்மைப்பட வேண்டியது அவசியம். எப்போதும் அவருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டியது அவசியம். பெருமை ஒரு மனிதனை அழிக்கிறதாக இருக்கிறது. பெருமையை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட்டு தாழ்மையின் ஆடையை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்திற்கு என்று சொல்லி ஒற்றுமை உள்ளவர்களாக ஒன்றாக நாம் ஜீவிக்க வேண்டியது அவசியம். தேவனால் செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. நம்மால் ஒருவேளை எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனால் தேவனால் செய்யக்கூடாதது ஒன்றுமே இல்லை. எனவே நாம் தேவனுடைய வல்லமையை நாம் சார்ந்திருக்க வேண்டும். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். ஒரு மான் தண்ணீர் குடிக்கும்படியாக ஆற்றங்கரையிலே போய் தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கிறது. தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கும் போது அது கீழே பார்க்கிறது. அந்த தண்ணீரிலே அந்த மானுடையதான பிம்பம் தெரிகிறது. அதை பார்த்து மாத்திரத்தை இந்த மான் தன்னை குறித்து மிகவும் பெருமையாக அது நினைத்துக் கொள்கிறது. எவ்வளவு அழகாக இருக்கிறேன், எவ்வளவு கலராக இருக்கிறேன் என்று சொல்லி அது தன்னை தானே உயர்த்துகிறதாக இருக்கிறது. தண்ணீர் குடித்து அது வெளியே வருகிறதற்கு என்று சொல்லி தன்னுடைய தலையை அது உயர்த்துகிறது. தலையை உயர்த்தும் போது தலையிலிருந்து அந்த கொம்பு தண்ணீருக்குள்ளதான ஒரு வேர்லை போய் மாட்டி அது ஒடிந்து விழுகிறதாக இருக்கிறது. அதனுடையதான அந்த உயர்ந்ததான அந்த தரம், அந்த பெருமையின் காரியங்கள் அப்படியே குறுகி போகிறதாக இருக்கிறது. அநேக நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதை தான் செய்வோம். நம்மை குறித்து அநேக விதமான பெருமையான காரியங்களை செய்கிறவர்களாக, சொல்லுகிறவர்களாக இருப்போம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், பெருமை மனிதனை அழிக்கிறதாக இருக்கிறது. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறவராக இருக்கிறார். எனவே நம்மை நாமே தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுத்து பெருமையின் காரியங்களை களைந்து போட்டு தேவனுடைய நாமத்தின் மகிமைக்கு என்று சொல்லி தேவனை உயர்த்தும்படியாக நாம் காணப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய ஜெப காரியங்களுக்கு நீங்கள் எங்களை அணுகும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.